இன்றைய மன்னா யோவான் 11வது அதிகாரம் 43வது வசனம். யோவான் 11:43. இவைகளைச் சொன்னபின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். இயேசு கிறிஸ்து லாசருவே வெளியே வா என்று சொல்லி உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அந்த சமயத்துல லாசரு மரித்தவனாய் இருந்தான். அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 4வது நாளாக இருந்தது. மரித்து போன லாசரு திரும்ப உயிர்ப்போடு வருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அவனுடைய சொந்த சகோதரிகளும் நம்பிக்கை இழந்து போயிருந்தார்கள். அந்த ஊரார் எல்லாருமே நம்பிக்கை இழந்து போயிருந்தார்கள். ஆனால் அந்த நேரத்தில் இயேசு அங்கு வந்து லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். மரித்தவனுக்கு அவருடைய வார்த்தை புறப்பட்டு சென்றது. இதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். மரித்தவன் உயிர்ப்பிக்கப்பட்டு வெளியே வந்தான். இயேசுவின் வார்த்தை ஜீவனை கொடுக்கிற வார்த்தை. இயேசுவின் வார்த்தை உயிர்ப்பிக்கிற வார்த்தை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட எந்த சூழ்நிலையெல்லாம் மரித்து போனதாய் காணப்படுகிறதோ, இனி வாய்ப்பே இல்லை, இது உயிர்ப்பிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை, இனி இதுல ஒரு மாற்றம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை, எல்லாம் செத்து போனது போல இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த பகுதிகளுக்குள்ளாக அந்த சூழ்நிலைக்குள்ளாக இயேசு உயிர்ப்பிக்கிற வார்த்தையை அனுப்ப முடியும். உங்களுக்காக அந்த உயிர்ப்பிக்கிற வார்த்தையை அனுப்புவார். இயேசுவின் வார்த்தை உயிர்ப்பிக்கிற வார்த்தை, மரித்த சூழ்நிலைகளுக்குள்ளாக ஜீவனை கொண்டு வருகிற வார்த்தை. இன்னைக்கு இயேசு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக உயிர்ப்பிப்பை கொண்டு வர விரும்புகிறார். இயேசுவின் சத்தத்தை கேட்ட உடனே மரித்து போயிருந்த லாசரு உயிரோடு வெளியே வந்தான். உங்களுடைய வாழ்க்கையில கூட இயேசுவின் சத்தத்தை நீங்கள் கேட்கும் போது, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த பகுதியெல்லாம் மரித்து போய் காணப்படுகிறதோ அது இயேசுவின் சத்தத்தினாலே உயிர்ப்பிக்கப்படும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உயிர்ப்பிக்கிற வார்த்தையை ஒவ்வொருவருக்கும் அனுப்புவீராக. ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய கரம் வைக்கப்படுவதாக, கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவதாக. ஆண்டவரே, உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய பகுதிகள் இயேசுவின் நாமத்தினால் உயிர்ப்பிக்கப்படுவதாக. நம்பிக்கை இழந்து போன பகுதிகளுக்குள்ளாக இயேசுவின் நம்பிக்கை வருவதாக, ஜீவன் வருவதாக. கர்த்தர் அற்புதத்தை செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.